thirupparankuntram மலை வழக்கில் எதிர்பாராத திருப்பம். மு க ஸ்டாலின் முஸ்லிம்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த தீர்ப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது முக்கிய வாக்கு வங்கியான முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கொந்தளித்து விடுவார். தமிழ்நாடு முஸ்லிம்களை மட்டுமின்றி உலகளவில் எந்த முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் முதல் நபரே இவராகத்தான் இருப்பார். அதனால்தான் காசாவை இஸ்ரேல் தாக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று சமீபத்தில் அறிவித்தார். அந்த அளவுக்கு முஸ்லிம்களின் ஒரு ஈடு இணையற்ற தலைவராக அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் அமைந்திருக்கும் சிக்கந்தர் தர்காவை முன்வைத்து அந்த மலையை சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலினுடன் சேர்ந்து இஸ்லாமிய அமைப்புகள் திட்டமிட்டன. அதன் முதல் கட்டமாக அந்த மலையில் ஆடு, மாடு, கோழி என பலியிட திட்டமிட்டார்கள். இப்படி தொடங்கி திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று பிளான் போட்டார்கள். அதற்காக சில அரசு அதிகாரிகளை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு ஆங்கிலேயர் காலத்திலேயே இந்த மலை சிக்கந்தர் மலையாகத்தான் இருந்தது என்பது போன்று ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருக பக்தர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்ததோடு அங்கு இந்து முன்னணி சார்பில் பெரும் போராட்டமும் நடத்தினார்கள். அதையடுத்து இந்த விவகாரம் மதுரை உயர் நீதிமன்ற கிளைக்கு போனது. இந்து மக்கள் கட்சி சார்பில் அதன் தலைவர் கோசலை கண்ணன் மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் மதுரை திருப்பரங்குன்றம் மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானதாகும். ஆனால் அந்த மலையில் அமைந்திருக்கும் சிக்கந்தர் தர்காவை நடத்தி வரும் இஸ்லாமியர்கள் அந்த மலையையே தங்களது சொந்தமாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அதோடு தர்காவுக்கு முன்புறம் உள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் உள்ள பகுதிகள் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானவை. இது ஆங்கிலேயர் ஆட்சியின் போதே நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை சைவ மலையாகவே இருந்து வரும் திருப்பரங்குன்றம் மலையை அசைவ மலையாக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் இஸ்லாமியர்கள் ஆடு, மாடு, கோழி பலியிட முயற்சித்தார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் மலையை திமுக ஆட்சி காலத்திலேயே சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அதனால் இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு குறித்த விசாரணை முதல் கட்டமாக நீதிபதிகள் நிஷா பானு, எஸ் ஸ்ரீமதி அமர்வு விசாரித்தது. பின்னர் அவர்கள் அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்தார்கள். அதன் பிறகு இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி விஜயகுமார் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு, கோழி பலியிட தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் நேற்று அவர் அளித்துள்ள தீர்ப்பில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு, கோழி, மாடுகளை பலியிடக்கூடாது என்று தடை போட்டுள்ளார். அதோடு அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலை என்றுதான் அழைக்க வேண்டும் என்று அவர் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளார். இது திமுகவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
குறிப்பாக திமுக சார்பில் திருப்பரங்குன்ற மலையை எப்படியாவது சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று வழக்கறிஞரை நியமித்து வாதாடி வந்தார்கள். ஆனால் இதை எதிர்த்து இந்து முன்னணி கடுமையாக வாதாடி வந்தது. இப்படியான நிலையில்தான் நேற்று மதுரை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி விஜயகுமார் எப்போதுமே இந்த மலை திருப்பரங்குன்ற மலை என்று மட்டுமே அழைக்கப்படும் என்பதோடு ஆடு மாடு கோழிகளை பலியிடுவதற்கும் தடை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். இதனால் தாங்கள் திட்டமிட்டபடி இந்த திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக்க முடியவில்லையே என்று திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதோடு இஸ்லாமியர்களும் காலம் காலமாக திமுகவுக்கு தாங்கள் ஓட்டு போட்டு வருகிறோம், அப்படி இருக்கும்போது திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலை என்று அரசாணை வெளியிடாமல் நம்மை ஏமாற்றி விட்டார்களே என்று திமுகவுக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோயில்களையும் இந்து கோவில் மலைகளையும் சொத்துக்களாக மாற்றிவிட வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் தீவிர திட்டம் தீட்டிக் கொண்டு வருகிறார்கள். என்றாலும் முருக பக்தர்கள் இந்த விஷயத்தில் உஷாராகிவிட்டதால் தற்போது திருப்பரங்குன்ற மலை பாதுகாக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, ஒரே நாளில் திமுகவுக்கு விழுந்த மூன்று மரண அடி. நீதியும் தர்மமும் திமுகவை துரத்தி அடிக்க தொடங்கிவிட்டது. annamalai வெளியிட்ட அதிர்ச்சி ஆதாரங்கள். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai திமுக அரசின் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் திமுக அரசுக்கு டெல்லியிலிருந்து மதுரை உயர் நீதிமன்றம் வரை கொடுக்கப்பட்டுள்ள மூன்று மரண அடி குறித்த ஒரு செய்தியை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதாவது திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கும் நீதிமன்றங்கள் சரியான பாடம் கற்பித்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் annamalai. மேலும் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றது. ஆனால் அதன் பின்னணியை விசாரிப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அமைக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவில் நாங்கள் சொல்லும் அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று திமுக அரசு வைத்த கோரிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்நிலையில் அது குறித்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த திமுகவுக்கு உயர்நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை என்று உச்சநீதிமன்றம் சரியான அடி கொடுத்துவிட்டது. அந்த அளவுக்கு தங்களது கட்சியின் திருட்டு எம்எல்ஏவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தாங்கள் சொல்லும் நபர்களை புலனாய்வு குழுவில் நியமித்தால் அவரை தப்பித்து வைத்து விடலாம் என்று திமுக போட்ட திட்டத்தை புரிந்து கொண்ட உச்ச நீதிமன்றம் திருப்பி அடித்துவிட்டது. இதைவிட திமுக அரசுக்கு வெட்கக்கேடு ஏதேனும் உண்டா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, இப்படித்தான் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்த சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் திமுக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அதை விசாரித்த நீதிபதிகளோ உயர் நீதிமன்ற தீர்ப்பின் தலையிட மறுத்துவிட்டார்கள். ஒரு கொலை வழக்கின் பின்னணியில் இருக்கும் நபர்களை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதற்கு ஏன் திமுக அரசு பயப்படுகிறது என்று தெரியவில்லை. அதையடுத்து கரூர் தமிழக வெற்றி கழக பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்திலும் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் தமிழக அரசை உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அதோடு இந்த கூட்ட நெரிசல் வழக்கை மதுரை உயர்நீதிமன்றம் விசாரிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி அதை விசாரித்தது என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்தில் உள்ள தங்களுக்கு சாதகமான நீதிபதியை வைத்து வழக்கையை திசை திருப்ப திமுக திட்டம் போட்டது. அதை தற்போது உச்ச நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியுள்ளது. மேலும் திருப்பரங்குன்ற வழக்கிலும் முருகன் மலையை சிக்கந்தர் மலையாக்க திமுக கடுமையான முயற்சி எடுத்தது. ஆனால் இப்போது மதுரை உயர் நீதிமன்றம் அந்த மலை திருப்பரங்குன்றம் மலை என்றே அழைக்கப்படும் என்று சொன்னதோடு அங்கு ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என்று தடை போட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று ஒரே நாளில் டெல்லியில் உள்ள உச்ச நீதிமன்றம் தொடங்கி மதுரையில் உள்ள உயர் நீதிமன்றம் வரை நீதியும் தர்மமும் திமுகவை துரத்தி அடித்திருக்கிறது. திமுகவின் சூழ்ச்சிகள் அனைத்தும் தகர்த்து எரியப்பட்டு நீதியும் நேர்மையும் வெற்றி பெற்றிருக்கிறது. நீதிமன்றங்கள் எப்போதுமே உண்மையின் பக்கமே நிற்கின்றன என்பதை நீதிபதிகள் நிரூபித்துள்ளார்கள் என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, இந்தியாவில் இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை அதிகரிப்பு, அதிர்ச்சி தகவல் வெளியிட்ட amithsha. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha நேற்று டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அப்போது இந்தியாவில் இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இந்து மக்கள் தொகை நாலு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான், வங்கதேசத்திலிருந்து அதிகமான இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவல் செய்கிறார்கள். மேலும் பாகிஸ்தானில் இந்துக்கள் பதிமூன்று சதவீதமும் மற்ற சிறுபான்மையினர் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதமும் உள்ளனர். அதில் இப்போது ஒன்று புள்ளி ஏழு மூணு சதவீதம் சிறுபான்மையினர் அதிகரித்துள்ளார்கள். வங்கதேசத்தில் இருபத்தி இரண்டு சதவீதமாக இருந்த இந்துக்கள் இப்போது ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளார்கள். அந்த வகையில் இந்தியாவில் மக்கள் தொகை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. அதனால் இனிமேல் பாகிஸ்தான், வங்கதேசத்திலிருந்து அகதிகள் என்ற பெயரில் இந்தியாவிற்குள் வரும் இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையென்றால் அண்டை நாடுகளை சார்ந்தவர்களே இந்தியாவுக்குள் வந்து தங்களது ஆதிக்கத்தை அதிகப்படுத்தி விடுவார்கள் என்று கூறினார் amithsha.
பெண்கள் பணிபுரிய விரும்பும் மாநிலங்களில் முதல் இடத்தை பிடித்த ஆந்திரா. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய அளவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருப்பதாக மேடைகளில் பேசிக் கொண்டு வருகிறார். ஆனால் தற்போது இந்திய நாட்டில் பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு அளிப்பதோடு பணிபுரிய ஏற்ற மாநிலமாக ஆந்திரா முதலிடம் வகித்து வருவதாக ஒரு ரிப்போர்ட் வெளியாகி இருக்கிறது. விபாக்ஸ் என்ற தனியார் அமைப்பு இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். அதில் இந்திய நாட்டில் பெண்களின் வேலைவாய்ப்பு, பணிபுரியும் இடம் உள்ளிட்டவை பற்றிய ஆய்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீத பெண்கள் பணியாற்றி வந்த நிலையில் தற்போது நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீதமாக அது அதிகரித்திருக்கிறது.
அதோடு பணிபுரிய பெண்கள் அதிகம் விரும்பும் மாநிலமாக ஆந்திரா முதலிடத்தில் உள்ளது. அதன் பிறகு கேரளாவும், அதை அடுத்து குஜராத்தும், அதன் பிறகு நான்காவது இடத்தில் தமிழ்நாடும் இடம் பிடித்திருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் மகாராஷ்டிராவும், ஆறாவது இடத்தில் கர்நாடகாவும் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றன. அதோடு இந்த ஆய்வில் சம்பந்தப்பட்ட மாநிலங்களில் நிலவும் பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு வசதிகள், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் பெண்களை கவரும் வகையில் இந்த மாநிலங்கள் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.